ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நியாயாதிபதிகள் புத்தகம் 11வது அதிகாரம் 30வது வசனம். அப்பொழுது யெப்தா கர்த்தருக்கு ஒரு பொருத்தனை பண்ணி, தேவரீர் அம்மோன் புத்திரரை என் கையில் ஒப்பு கொடுக்கவே ஒப்பு கொடுத்தால், நான் அம்மோன் புத்திரரிடத்திலிருந்து சமாதானத்தோடு திரும்பி வரும் பொழுது என் வீட்டு வாசற்படியிலிருந்து எனக்கு எதிர்கொண்டு வருவது எதுவோ அது கர்த்தருக்கு உரியதாகும், அதை சர்வாங்க தகன பலியாக செலுத்துவேன் என்றான். ஆம் தேவ ஜனமே, யெப்தா என்ற ஒரு பராக்கிரமசாலியை நாம் நியாயாதிபதிகள் புத்தகத்திலே கேள்விப்பட்டிருக்கிறோம். பாருங்கள், இந்த யெப்தா என்ன காரியத்தை செய்கிறான் என்று சொல்லும் பொழுது, அம்மோன் புத்திரரோடு யுத்தம் பண்ண போகிற பொழுது, இந்த யுத்தத்திலே எனக்கு வெற்றியை கொடுத்தால், சமாதானத்தை கொடுத்தால், நான் திரும்பி வரும் பொழுது என் வீட்டிலே முதற்படுகிற, இதோ என் வீட்டில் எதிர்படுகிற காரியத்தை நான் உமக்கு பொருத்தனையாக செலுத்துகிறேன் என்று சொல்லி தகன பலியாக கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறதை பார்க்கிறோம். என்ன நடந்தது தெரியுமா? அவனுடைய மகள், அவனுடைய சொந்த மகள், ஒரே மகள் எதிர்படுகிறாள். அவன் யுத்தத்திலே வெற்றியோடு வீட்டிற்கு திரும்புகிற பொழுது மகள்தான் அவளுடைய புத்தி, அவனுடைய சொந்த மகள் அவன் வீட்டிலிருந்து வெளிப்படுகிறான். எவ்வளவு துக்கமாய் இருந்திருக்கும். நாமா இருந்தால் என்ன செய்திருப்போம்? ஆண்டவரே, இந்த பொருத்தனையை மாற்றி வேற பொருத்தனை ஏற்றுக்கொள்ளும் ராஜா, இதையெல்லாம் கர்த்தர் ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை என்று சொல்லி மாற்று வழியை தேடி இருப்போம். ஆனால் பாருங்கள், யெப்தா கர்த்தருக்கு பண்ண பொருத்தனையை நிறைவேற்றுகிறான். அந்த மகளை தேவனுக்கென்று அவன் பலி செலுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அதே அந்த மகளை அவன் தேவனுக்கென்று ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, பொருத்தனை செய்து இதோ காரியத்தில் நாம் வெற்றி அடைந்த பின்பாடு அந்த பொருத்தனை நாம் மறந்து விடுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. பிரசங்கி புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் வானத்தில் இருக்கிறார், நீ பூமியிலே இருக்கிறாய். நீ நேர்ந்து கொண்டதை செய்யாமல் போகிறதை பார்க்கிலும் நீ நேர்ந்து கொள்ளாமல் இருப்பதே நலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தேவ ஜனமே, பொருத்தனைகளை செலுத்துங்கள். பொருத்தனைகளை இதோ தேவனுக்கு முன்பாக கொண்டு வாருங்கள். எவ்வளவு பெரிய பொருத்தனையை யெப்தா செய்திருக்கிறான் பாருங்கள். அவன் நமக்கு சாட்சியாயிருக்கிறான். ஆனால் கர்த்தர் நம்மிடத்துல இந்த பொருத்தனைகளை நம்மிடத்துல கேட்கவே இல்லை. இந்த பொருத்தனைகளை இதோ இந்த நாளிலே நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை தேவஜனமே. மாறாக நம்மையே ஆண்டவருக்கு பொருத்தனையாய் செலுத்தி தேவனுக்கு நம்மால் என்னென்ன காரியங்களை செய்ய முடியுமோ அதிலே பொருத்தனைகளை செலுத்தி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமேன். ஸ்தோத்திரம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா அப்பா பொருத்தனைகளை நாங்கள் செலுத்தி யெப்தாவை போல ஆண்டவரே உம்மை நாங்கள் மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை கொடுங்க. எங்கள் இருதயமே வலித்தாலும் கூட அப்பா அந்த வலியை மாற்றுகிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அப்பா எங்கள் பொருத்தனைகளை உம்முடைய சமூகத்தை நாங்கள் செலுத்த எங்களுக்கு கிருபைகளையும் ஆலோசனைகளையும் நீர் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.